ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாறப்போகின்றது. நீ இப்பொழுது அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் இன்பமயமாக மாறப்போகின்றது. நீ இப்போது அனுபவிக்கின்ற துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாறப்போகின்றது தங்கமே. நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டுதான் இப்பொழுது இங்கு வந்திருக்கின்றேன். தேவை இல்லாமல் உன்னை நீயே எக்காரணத்து கொண்டும் வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை உன் அப்பா நான் அறிவேன். அதனால்தான் உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உன்னுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும். உன்னை ஒருபோதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ நினைத்த செயல் அனைத்துமே வெற்றியில்தான் முடிய போகின்றது. நான் உன் அன்பிற்கு வசப்பட்டு விட்டேன். இனி உன்னை விட்டு எங்கும் போகவே மாட்டேன். இனி உன் எதிர்காலத்தை பற்றி உனக்கு கவலையே வேண்டாம் தங்கமே. முக்காலமும் உனக்கு துணையாக நிற்பேன். உன்னை உயர்த்த எந்த வழி என்று எனக்கு தெரியும். அதை உனக்கு நல்ல வழியாக நான் உனக்கு அமைத்தும் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக உனக்கு மாற்றப் போகின்றது. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்து உள்ளேன். உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு, நீ இதை எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். ஆனால் அந்த நாளில் நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கத்தான் போகின்றாய். நீ திகட்ட திகட்ட நான் உனக்கு அன்பை கொடுக்க போகின்றேன். நீ என் உயிராய் இருக்கிறாய். எப்போதும் என் பிள்ளையாவே நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் உனக்கு வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கவும் போகின்றாய், வெற்றியும் அடைய போகின்றாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.